வணக்கம். வணக்கம்.
ஐஓபி ரெண்டு லட்சம், இந்தியன் பேங்க் டிரான்ஸ்பர் ஒரு லட்சம், பத்து லட்சம் டிரா பண்ணணும்.
வணக்கம்.
என்ன பண்றது?
வணக்கம். ஐயோ ஐயோ,
வணக்கங்க. வணக்கம்.
மக்கள் அங்கங்க தடிக்கி விழுகிறத பார்க்க சகிக்கல.
எலெக்ஷன்ல நிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எந்த கட்சியில நிக்கிறதுன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஒண்ணு பண்ணுங்களேன், நீங்களே ஒரு கட்சி ஆரம்பிச்சிருங்க.
நல்ல யோசனை தான். தலைவர் உள்ள போயிருக்கிறாரு, வந்ததும் பொதுக்குழு கூடி முடிவெடுக்கிறோம்.
அனுப்பி வைக்கிறேன்.
அனுப்புங்க. சாரு இடம் மாறி போறான் போல இருக்குது, பாருன்னு நினைச்சுக்கிட்டான்.
இந்தாங்க sir.
Oh, thank you sir. Yesterday no day before yesterday உங்க பிரதரை பார்த்தேன்.
Is it?
தேவி தியேட்டர்ல ரொம்ப அர்ஜென்ட்டா போயிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
Okay sir.
Okay sir.
வாடா இப்படி இது லட்ச ரூபாய் இருக்கு.
என்னப்பா இருந்த லட்ச ரூபாய் டிரா பண்ணிட்ட, தொழிலை விட்டுற போறியா?
தமாஷ் பண்ணாத, இதை டபுள் பண்ண போறேன்.
டபுள் பண்ண போறியா? நீ சொல்றது ஒண்ணும் புரியலையே.
உக்கார், காலைல சொல்றேன்.
சீக்கிரம் சீக்கிரம்.
இருக்கிற நகைகளே ரொம்ப காஸ்ட்லிங்க.
நாங்களும் ஒரு வகையில காஸ்ட்லியான ஆள் தாயா.
ஐயோ ஆட்டாதீங்க, வைரக்கல் உளுந்துற போகுது.
என்னையா பெரிய வைரம்? நெல்லு காய போடும்போது கோழி மேஞ்சா உங்க பாட்டி என்ன செய்வாங்க?
கல் எடுத்து எறிவாங்க.
எங்க பாட்டி காதல போட்டிருக்கிற வைர கம்மலை கலட்டிடுவாங்க. எப்பேற்பட்ட பரம்பரை.
அப்படிங்களா?
பின்ன என்ன, ஏதோ சமயக்காரனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாமேன்னு சாமான் வாங்கலான்னு வந்தேன். லட்ச ரூபாய் மொய் எழுதலான்னு வந்திருக்கிறேன். பார்த்து எதம் பதமா நடந்துங்க.
சரிங்க.
ஆமா, இதெல்லாம் குத்து மதிப்பா தோராயமா என்ன தேரும்?
லட்சத்தி சில்லற ஆகுதுங்க.
என்னையா சில்லற? எனக்கு லட்சமே சில்லறாயா? சில்லறைய விட்டுட்டு லட்சத்தை சொல்லியா?
இருங்க, பில் போட்டு சொல்றேங்க.
இல்ல, வாய்யா வாய்யா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்ககிட்ட பேசலாமா முதலாளிகிட்ட பேசலாமா?
என்கிட்டே பேசலாங்க, நான் முதலாளியோட மச்சினம் தான்.
அப்ப நீங்க முதலாளியோட ஒருபடி மேலதான். இந்த பாருங்க, எனக்கு பில்லு வேண்டாம். ஏன்னா இது கணக்குல வராத பணம், இது அக்கௌண்ட்ல காட்ட முடியாது. அதனாலதான் சொல்றேன்.
இல்லைங்க, அது எப்படிங்க முடியும்?
மேல ஆயிரம் ரெண்டாயிரம் வேணாலும் தர்றையா?
இருந்தாலும் அதை முதலாளி கிட்ட தான் கேட்கணும்.
போய் கேட்டுக்கிட்டு வா, இல்லாட்டி முதலாளி இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ.
இருங்க, நானே போய் கேட்டு வரேன். முதலாளி கிட்ட பேசுனங்க, புது கஸ்டமர் தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனா அட்ரஸ் மட்டும்.
அட்ரஸ்க்கு என்னங்க பஞ்சம்? சுடுகாடு ரோடு, சுண்ணாம்புக்கார தெரு. அங்க வந்து வாழ வந்தார் வீடு எதுன்னு கேட்டா யாரும் சொல்லிடுவாங்க. பாத்தீங்களா, பூரா கரன்சி நோட்டு. ஆமா, பில்லு வேண்டாம்னு சொன்னனால என்ன இழிச்ச வேணா நினைச்சிடாதீங்க. உங்களுக்கே கோல்டு கவரிங் கடை ஒண்ணு இருக்குதாமே, அங்க போற பாக்ஸ் மாறி இங்க வந்து என் தலையில கட்டிடாதீங்க.
ஐயோ, எல்லாம் சீல் வச்சதுங்க.
இந்தாங்க இந்தாங்க.
எங்க இருந்து வருது? ஜானி, எப்பப்பா வந்த?
என்ன பயந்துட்டியா?
இப்படி கண்ட கண்ட சத்தத்தை எல்லாம் டேப் பண்ணி கொண்டாந்து ஏப்பா என் உயிர் எடுக்கிற? முதல்ல இதை ஆஃப் பண்ணுப்பா. ஆமா, வர்றதுக்கு இத்தனை நாளா
அது அப்புறம் சொல்ற. முதல்ல ஏதாச்சும் இறை கிடைக்கிறதுக்கு வழி இருக்கா பாரு.
இருக்கு. அத சொல்றதுக்கு தானே ரெண்டு நாளா தேடிட்டு இருக்கிறேன்.
என்ன விஷயம்?
மூணு நாளைக்கு முன்னால ஜாக்பாட்ல ஒரு ஆந்திராக்காரனுக்கு எட்டு லட்சம் ரூபாய் விழுந்திருக்குது. இப்ப அவன் ஹோட்டல் அனுரீட்டாவில தங்கி இருக்கிறான். Room number two nought five, வயசு ஐம்பது, பார்க்க பைத்தியக்கார மாதிரி இருக்கிறான். இன்னைக்கு சாயந்தரம் மியூசிக் அகாடமில அர்ச்சனா ப்ரோக்ராமுக்கு முன் வரிசையில மூணாவது சீட்டுக்கு டிக்கெட் புக் பண்ணிருக்கிறான். அப் டு டேட்டா எல்லா இன்ஃபர்மேஷனும் கையில இருக்கு. என்ன சொல்ற?
ம், பார்ட்டி எப்படி? ஏழையா பணக்காரனா?
நாலு தலைமுறையா லட்சாதிபதியா. அவனுக்கு இந்த எட்டு லட்சம் எட்டு கடல் உருண்ட மாதிரியா.
ம், நிச்சயமா தெரியுமா?
நான் என்ன பொய்யா சொல்லுவேன்?
அப்ப எனக்கு சேர்த்து டிக்கெட் வாங்கிடு.
எதுக்கு? அர்ச்சனா கச்சேரி கேட்கவா இல்ல ஆந்திராவை மொட்டை அடிக்கவா?
ரெண்டுக்கு சேர்த்து.
ஒரு வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த பக்கம் வேட்டைக்கு போனப்போ அவன் வீட்டை நான் பார்த்திருக்கேன். அந்த மாதிரி குப்பையும் கோழியும் நிறைஞ்ச வீட்டை நான் பார்த்ததே இல்லை. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் நல்லா குடிச்சு சாப்பிட்டு தூங்குறதான். நீங்க நினைக்கிற மாதிரி அவன் இவனா இருக்க முடியாது. அவன் மாதிரி ஒரு கருமியை நீங்க பார்க்கவே முடியாது.
Good morning. அடி செருப்பா.
ஆரம்பிப்பா. அணைக்க மாட்டீங்களா? அது என்னதுப்பா?
என்ன வீடு கட்டவா பிளான் பண்ற? ஏன்பா முடிதானே வெட்ட போற? ஆஹா, உங்ககிட்ட பேசிட்டாப்பா வியாபாரத்தை பார்க்கணும். ஆமா, முடி வெட்ட எவ்வளவு பணம்?
செப்பா, டோனியா, சம்மரா, ஷாம்புவா, வித்தவுட் ஷாம்புவா?
இத்தனை பேர் வேணாம்ப்பா, எனக்கு ஒரு ஆள் வெட்டினா போதும்.
அட, இதுல எந்த மாதிரி உங்களுக்கு முடி வெட்டணும்னு கேக்குறேன்.
இதெல்லாம் ஐட்டமா? அப்பா கண்ணா பின்னான்னு கண்டதை சொல்லி கையில இருக்க துட்ட புடிங்கிறாங்கப்பா. இந்த பாரு, நான் சேவிங் பண்ணிக்கிறதுக்கும் கட்டிங் பண்ணிக்கிறதுக்கும் மாமூலா கொடுக்கறது ரெண்டு ரூபா. உன்னால முடியுமா?
ரெண்டு ரூபாயா? இதுக்கு எங்கேயாவது மரத்தடியில செங்கலை போட்டு உட்கார்ந்துகிட்டு இருப்பான், அங்க போ.
என் பலகை போட்டு உட்காந்துருக்கவங்கிட்ட போக கூடாதா?
அது உங்க இஷ்டம்.
அட சும்மா நிறுத்துப்பா. அவன் வெட்டுனால முடி கீழே தான் விழுகுது, நீ வெட்டுனால முடி கீழே தான் விழுகுது. நீயாச்சும் இதை வித்துற, அவன் பாவம் அதே இடத்துல போட்டுட்டு போயிடுறான். ஏன்பா நீ மட்டும் முடி வெட்டினா என்ன திரும்ப வளரலா?
அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்களா சார்?
ஏன் இதுக்குமா பிக்ஸ் பண்ணிட்டு வரணும்? வளர்ந்தா வந்துருவோம், நீங்க வெட்ட வேண்டியதானே.
என்ன இங்க சத்தம்?
வந்து அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணாம வந்துட்டு கலாட்டா பண்றாரு சார். அது மட்டும் இல்ல சார், மரத்தடியில முடி வெட்டுறவங்களையும் நம்மளையும் ஒன்னா வச்சு பேசுறாரு சார்.
கஸ்டமர்ஸ் கிட்ட எப்படி பேசணும் தெரியாதா? நீங்க உட்காருங்க. என்ன சார் இது? நான் உங்க தலையை பார்க்கணும், நீங்க என் தலையை பாக்குறீங்க?
ஜானி, நீங்க
ஆ, ஜானி வருவாரு. அவருக்கு கஸ்டமர் ஆச்சே, நான் தானே முடி வெட்டுறேன் அவருக்கு.
அவர் இங்க வருவாரா? அவர் உங்க கஸ்டமரா?
ஆமா ஆமா சார்,
அவருக்கு நீங்களா முடி வெட்டுறீங்க? ஐயோ தலையெல்லாம் சுத்துதே. அவர் உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்?
அவரு ரொம்ப நாளா தெரியும். டென் டேஸ்க்கு ஒரு வாட்டி வருவாங்க. அஞ்சு நிமிஷத்துல வேலை முடிஞ்சு போகும். ஏன்னா சேவை மட்டும் தானே, தலை ஒழுக்காச்சே.
தலை வழுக்கையா? நான் சொல்ற ஜானிக்கு நாலஞ்சு ஜனையா போடலாம். ஜானி விளையாடு, நீ விளையாடு. எனக்கு தெரியாதா?
மொத்தம் என்ன இது?
சார், நான் அப்பவே சொல்லல இது ஒரு மாதிரி கேஸ்ன்னு. முதல்ல வெளியே அனுப்புங்க.
சும்மா சின்ன அப்படித்தான்டா. உன் முறை யாரா சின்ன பிடிப்பா?
என்ன விளையாடியா? என்ன என்ன கிறுக்க மாதிரி? எதுக்கு வந்தீங்க? முடி வெட்டிக்கு வந்தீங்களா இல்ல?
விளையாட வந்தேன். இல்ல முடி வெட்டிக்க வந்தேன். வெட்டிக்கிறேன் வெட்டிக்கிறேன். உட்காருங்க. நான் உட்காரு, நீங்க வெட்டுங்க. டேய், இதை கழுத்து வரைக்கும் போத்துறேன். ரெண்டு பேரையும் ஒன்னா நிக்க வச்சு பார்த்தா வித்தியாசம் தெரியும்.
என்ன என்ன
ஒண்ணு இல்ல, அண்ணாச்சிக்கு வீடு எங்கன்னு கேட்டேன்.
எனக்கு அண்ணாச்சிங்க யாரும் இல்ல, தனியாள் தான்.
மரியாதையா கேட்டா புரிஞ்சுக்க மாட்டீங்களே. உனக்கு வீடு எங்க இருக்கு? உங்களுக்கு வீடு எங்கெங்க இருக்குது?
ஏலகிரி எஸ்டேட்.
அங்க இருந்து அந்த கட்டியை தூக்கிட்டு வரீங்க.
ஆ, பகல்ல உங்க மாதிரி மூஞ்சில பார்க்க வேண்டியிருக்கேன். அதனாலதான் ராத்திரியில நிம்மதியா தனியா அங்க இருக்கேன்.
கனவுல நான் வருவேனே, நான் பாதியிலே திரும்பிடுவேன்.
வருவேன். இனிமே கடைக்கு வந்து இப்படி கலாட்டா பண்ண மாட்டியே.
கடைக்கு வருவேன், நான் கலாட்டா பண்ண மாட்டேன். இந்த கத்தி எனக்கு கூட எய்தாப்புல கடை போட்டுறேன்.
ஏன்?
வேணாம்ப்பா, எடுத்துருப்பா. ஒரு கத்தி தான் இருக்குதா? ரெண்டு ரெண்டு இல்ல சூடண்டி.
எப்படி இருக்கு?
మీకు కళ్యాణ ఇల్లు చెప్పినారు. ఒక్క మనిషికి ఇంత పెద్ద ఇల్లు தேவையா?
மனவாடு, நீ தப்பா நினைக்கிறேன், உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் எனக்கு ஒரு ஆசையா இருக்கு.
ఎందుకు?
நான் இந்த வீட்டை வாங்கின நாள்ல இருந்து இதே தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீக்கு இத்த பெத்த இல்லு தேவையா?
మీరు కూర్చోండి.
என்னங்க சீக்கு வந்த கோழி மாதிரி இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க? நல்லா பறந்து உட்காருங்க.
మీకు డ్రింక్స్ కావాలా?
ఏమండి, మీకు తెలుగు తెలుసా?
కొంచెం కొంచెం.
வச்ச வச்ச.
ఏమండి, ఒక డౌట్, తప్పుగా நினைக்கப்படாது.
ஏமி
మీరు வச்சிருக்கிறது பார்பர் ஷாப்பு. ఆ பணியில கிடைச்ச துட்டுல இந்த பெத்த வீடா?
பாத்தியா, நீ ஆயிரம் பிசினஸ் பண்ணாலும் அதெல்லாம் இவர் கண்ணுல படல. நீ செய்யற இந்த தொழில் தான் இவர் கண்ணை உறுத்துது.
நான்சென்ஸ். ஏதோ பரம்பரை தொழிலை விட்டுடக்கூடாதுன்னு இப்பவும் இந்த ஹாபியா சேர. இந்த தொழில் நான் செய்யலைன்னா என் டி ராமராவ் எனக்கு தோஸ்தா இருப்பாரா?
இந்த இடத்த கவனிச்சியா?
ఏమండి, ఎన్టీ రామారావు గారు మీకు దోస్తా?
కూర్చోండి బ్రదర్.
என்ன ஆச்சு? வந்த இடத்துல பழிய போட்டாலையா? என்ன ஆச்சு?
మీకు
நீக்கு
మీకు
நீக்கு
జయమాలిని తెలుసా?
விழுந்துட்டான். வாட்டர் தெளிச்சிட வேண்டியதான்.
நல்லா ஆளியான். சரி வா, சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
சார், நாகேஸ்வரராட்ட இருந்து போன் வந்தது. என் டி ராமாராவ் வீட்டுல இருந்து மாம்பழம் வந்தது. அண்ணக்காரு
அப்புறம் சாப்பிடு. నాయుడు గారు, గుంటూరులో మీకేం బిజినెస్?
పెద్ద ఎరుమ பண்ண నాకు ఆయిరం ఎరుమ ఉంది.
எருமையில வர்ற பணத்தை எல்லாம் குதிரை மேல கட்டி கட்டி இன்னைக்கு ஜாக்பாட் அடிச்சுட்டாரு. பெரிய ராசிக்காரர்.
மிருகத்துக்கும் నాకు எப்பவும் ராசி ఉంది.
சார் கையெடு, என்ன மிருகம் சொல்லிட்டு என் மேல கை வைக்கிற?
ஒவ்வொரு தடவையும் இந்த ரேஸுக்கு குண்டூர்ல வந்து இங்க ஹோட்டல்ல தங்குறீங்களா? அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும்?
அஞ்சு வருஷத்துக்கு ஆகிற செலவை கணக்கெடுத்து பார்த்தா ஒரு பெரிய பங்களாவே வாங்கலாம்ப்பா.
ஆமாப்பா, அதான் பெரியவங்க சொல்லிருக்காங்க, பணம் இருக்கும்போது கண்ணை மூடிக்கிட்டு ஒரு இடத்த வாங்கி போறா கழுதேன்னு.
தான் நான் చేసుకుని இருக்கேன். குர்ராவுல கொட்டி கொட்டி పది పది ఎరుమ వాంగి ఇప్పుడు ఆయిరం ఎరుమ నాకు ఉంది.
அப்ப இந்த எட்டு லட்சத்துக்கு எருமை தான் வாங்க போறீங்க.
அவ்வளவு எருமைங்க மேறதுக்கு உங்க குண்டூர்ல இடம் இருக்கா?
இவ்வளவு பேசுறீரே, மெட்ராஸ்ல ஒரு பங்களா வாங்கி போட வேண்டியதானே?
ஆமா, வெரி குட் ஐடியா. நீங்க மெட்ராஸ் ரேஸ்க்கு வந்தா தங்குறதுக்கு வசதியா இருக்குமே.
ఇவ்வளவு యోచన చెప్తారా? ఈ బంగ్లావే నాకు ఇస్తారా?
பாத்தியா பாத்தியா, நான் யோசனை சொன்னா ஏன் பங்களாவே கேக்குறீங்க?
கேட்கறதுல என்னப்பா தப்பு? உனக்கு பத்து பதினஞ்சு பங்களா இருக்குது. ஏற்கனவே இந்த பங்களா பிடிக்காம இதை இடிச்சிட்டு டென்னிஸ் கோர்ட் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற.
తెలుసుకోట వద్దు వద్దు వద్దు, వేడ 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 వేడ.
ఎన్టీ రామారావు గారే మన్నిక మాటారు. ఈ బంగా నాకు కావాలా? என்ன விலை என்ன விலை?
என்னப்பா இப்பவே தலையில கை வைக்கிற? இந்த பாருங்க, விலையை பத்தி ஒண்ணு இல்ல. ஒரு கணிசமா அட்வான்ஸ் இன்னைக்கு கொடுத்துட்டு போங்க, நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வச்சு முடிச்சிருவோம்.
అడ్వాన్స్ కావాలంటే ఇస్తాను.
என்னய்யா இப்பவே இந்த இழு இழுக்கிற?
விலை பேசுறது ரிஜிஸ்டர் பண்றது నా మచ్చ రావాలా.
என்னையா மச்சான் கிச்சான்னு சொல்லிக்கிட்டு?
சரிதான் விடுப்பா, இவரோட மச்சான் தானே, அவர் எப்படி இருப்பாரு? இவரே ஜெயமாலினி ரசிங்க.
జయమాలిని.
என்னய்யா பேர சொல்ல விட மாட்டேங்கிற? கையடியா சூடாகுது, இடியா கைய. Matter over.
ஒரு பத்து நிமிஷம் பொறுங்க, எங்க மாமா ஒருத்தர் வருவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் கையெழுத்து போட்டுக்கலாம்.
ஆ வரட்டும் வரட்டும். எங்க வேலை பாக்குறாரு?
போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல.
ஆ சரி, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்றதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்ல. பட் ஃபோர் ஓ கிளாக் எனக்கு அர்ஜென்ட் ஒரு வேலை இருக்கு, நான் இங்க போகணும். நல்ல நேரம் சீக்கிரம் முடிச்சிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அவர் வந்துட்டோம், ஒரு சென்டிமெண்ட்டுக்காக சொல்றேன்.
சென்டிமெண்டா? பரவாயில்ல பரவாயில்ல. ஆ மோலி, நான் புறப்படுறேன். ஏன்னா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இப்போ டைம் இல்ல. அப்புறம் ராபர்ட் கேட்டாங்களே same seven lakh rupees settle பண்ணிடு இன்னைக்கு.
Okay sir.
நான் எயிட் லேக் ருபீஸ் சொன்னேன், பட் எனக்கு டைம் இல்ல. ப்ளீஸ் தப்பா நினைக்காதீங்க.
Police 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 police.
அவன் வெட்டிட்டான், நாம அலையறோம். ஓ யாருப்பா அது? ஒண்ணு தானே? யார் அது? ஜானி, நீயா? என்னப்பா இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிற? என்ன அப்படி பாக்குற? என்ன தெரியலையா? நான் தான், நானே தான். உன்னால என் நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாத்தியா? போலீஸ் ஒன்ன தேடிச்சு, அப்புறம் என்ன தேடிச்சு, யாருக்கும் தெரியாம இங்க வந்து தோட்டக்காரனா உட்காந்துக்கிட்டேன். உன்னை யாருப்பா கொலையெல்லாம் செய்ய சொன்னா? ஆளே மாறிட்டிய, மீச கூட மாறி இருக்குது.
ஆமா.
ஏன்பா இப்படி கொலைக்கு மேல கொலையா பண்ணிட்டு போனீங்கன்னா நீ எத்தனை தடவைப்பா தூக்குல தொங்குவ? அந்த அர்ச்சனா பொண்ணு வேற பாவம், உன்னையே நம்பிக்கிட்டு இருக்குது. கச்சேரிக்கு போறது இல்லையா, பொட்டு வைக்கிறது இல்லையா, பூ வைக்கிறது இல்லையா, நீ எப்ப வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது.
அர்ச்சனா
என்னப்பா அதுக்குள்ள மறந்துட்டேன்? அதான்ப்பா பாடகி. நீ என்னடா அப்படி கொலைக்கு மேல கொலை செய்ய பிளான் பண்ணிட்டு இருக்கிறிய? என்னப்பா என்னையே ஒரு மாதிரியா பாக்குற? என்னப்பா நீ பாட்டுக்கு போற? நான் மாட்டிக்கிட்டேன்னு போடுறாங்களோ? உனக்கு என்ன, ஜெயில இருந்து வெளியே வந்தோடனே அர்ச்சனா வீட்டுக்கு போய் ஏசி ரூம்ல இருப்ப. நான் கடத்தரவு கடத்தரவா அலையணும்பா. ஏதாவது கைவசத்துல பணம் இருந்தா கொடு, அந்தமான் இந்தமான் போயிடுறேன். எப்பா என்ன அவன் பாட்டுக்கு போறான்? கள்ளத்தோணியில போக சொல்றானா? இவனுங்களை நம்பினாலே இதுதான்.